வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியா vs usa மோதும் போட்டியில் யாருக்கு வெற்றி துல்லியமாக கணித்து கூறிய ஜோதிட சிறுவன். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கான நம்ம இந்திய அணியில சிவம் துபே அவர்கள் இடம்பெற்று இருக்காரு. அவரை தொடர்ந்து இரண்டு போட்டிகளில் பதினோரு வீரர்கள் கொண்ட அணியில் ஆட வைத்தார் கேப்டன் Rohit Sharma. ஆனால் சிலர் சிவம் துபேவுக்கு பதிலாக சஞ்சு சாம்சனை இந்திய அணியில் தேர்வு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்காங்க. சிவம் துபே வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் என்றாலும் அவரது பவுலிங்கை இந்திய அணி பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பதே உண்மை. ஏற்கனவே அணியில் ஆறு பந்து வீச்சாளர்கள் உள்ள நிலையில் ஏழாவது பந்து வீச்சாளராக மட்டுமே சிவம் துபே இடம்பெற்றிருக்காரு. எனவே இந்திய அணியில் அவருக்கான முக்கிய பொறுப்பு என்பது பேட்டிங் செய்வது மட்டும்தான். அதிலும் அவர் தொடர்ந்து சொதப்பி வாராரு. ஐபிஎல் தொடரின் இரண்டாம் பாதியிலிருந்து அவர் மோசமாக பேட்டிங் ஆடி வாராரு. அதிலும் முக்கியமான போட்டிகளில் அவர் பந்துகளை வீணடித்து அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தி வாராரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணியின் கடைசி லீக் போட்டியில் ஆர்சிபி அணியை வீழ்த்தினால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும் என்ற நிலையில் சிவம் துபே பதினைந்து பந்துகளில் வெறும் ஏழு ரன்களை மட்டுமே எடுத்து பெரும் ஏமாற்றத்தையும் அளித்திருந்தார். அடுத்து உலகக்கோப்பை பயிற்சி போட்டியில் வங்கதேச அணிக்கு எதிராக மற்ற பேட்ஸ்மேன்கள் எல்லாம் அதிரடியாட்டம் ஆடிய நிலையில் அவர் மட்டும் பதினாறு பந்துகளில் பதினான்கு ரன்களை மட்டுமே எடுத்தார். அடுத்து முக்கியமான இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டியில் அவர் ஒன்பது பந்துகளில் மூன்று ரன்களை மட்டுமே எடுத்தார். இப்படி அவரது ஸ்ட்ரைக் ரேட் நூறை கூட தாண்டாமலும் இருக்கு. இந்த நிலையில் தான் இந்திய அணியில் சிவம் துபேக்கு பதிலாக சஞ்சு சாம்சனை தான் ஆட வைக்கும் என்று பலரும் விமர்சனங்களை செஞ்சு வராங்க. இந்த நிலையில் தான் தற்போது இந்திய அணி தொடர்ந்து இரண்டு வெற்றிகளை பெற்று நல்ல வலுவான நிலையில் தான் இருக்காங்க. அடுத்ததாக இந்திய அணியானது usa அணிக்கு எதிராக விளையாட இருக்காங்க. usa அணியும் இந்த டி டுவெண்ட்டி தொடரில் இரண்டு வெற்றிகளை பெற்று இருக்காங்க. இந்த நிலையில் தான் இந்த இரண்டு அணிகள் மோதவுள்ள இந்த போட்டியில் யாருக்கு வெற்றி என்று நம்ம ஜோதிட சிறுவன் துல்லியமாக கணித்து இருக்காங்க. அதில் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவின் ராசி மேசம், usa அணியின் கேப்டன் மோனங் பட்டேலின் ராசி ரிஷபம். ரோஹித் சர்மாவின் மேச ராசிக்கு அதிர்ஷ்ட நாள் செவ்வாய் பார்வை இருப்பதால் செவ்வாய் புதன் அதிர்ஷ்ட நாளாக இருக்கு. அதே போல் அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தோம்னா அதிர்ஷ்ட எண் ஒன்பது, ஒன்பதின் கூட்டு எண்களான ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, நாற்பத்தி ஐந்து ஆகும். அதிர்ஷ்ட நிறமாக சிகப்பு நீலம் இருக்கு. அதே போல் usa கேப்டன் மோனங் பட்டேலின் ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்ட நாள் சனி மற்றும் புதன். அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தோம்னா ஆறு, அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தோம்னா கருநீலம் வெள்ளை ஆகும். இதில் ரோஹித் சர்மாவின் மேச ராசியின்படி அவருக்கு அதிர்ஷ்ட நாள் புதன் போட்டி நடைபெறும் நாளுடன் ஒத்துப்போகிறது. அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஐந்து அவரது ஜெர்சியின் நம்பருடன் ஒத்துப்போகுது. அதிர்ஷ்ட நிறமாக நீலம் இருப்பதால் இதில் நீலம் அவரது ஜெர்சியின் நிறத்துடன் ஒத்துப்போகிறது. அதற்கடுத்தபடியாக usa கேப்டன் மோனங் பட்டேலுக்கு அதிர்ஷ்ட நாள் புதன் ஒத்துப்போகிறது. அதிர்ஷ்ட எண் மட்டும் ஒத்துப்போகவில்லை. அதே போல அதிர்ஷ்ட நிறம் கருநீலம் அவரது ஜெர்சியின் நிறத்துடன் ஒத்துப்போகிறது. ஜோதிட கணிப்பின்படி இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகளவு இருப்பதாகவும் usa அணிக்கு குறைந்த அளவு வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாக நம்ம ஜோதிட சிறுவன் அவர்கள் துல்லியமாக கணித்து கூறியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் சன் தமிழ்.